பத்தாம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதிமூணு. ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாயுரம் அஞ்சு சென்டிமீட்டர், அதன் இரு ஆரங்கள் நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஒரு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பை காண்க. அப்ப அவங்க என்ன கொடுத்துறாங்க? சாயுரம் கொடுத்துறாங்க. அப்ப சாயுரம்னா என்ன அர்த்தம்? இங்க இதான் இடை இடைக்கண்டம்னு அர்த்தம். இதான் இந்த இடைக்கண்டத்துல சாயுரம்னா இந்த வேல்யூ தான் குறிக்குது. அப்ப சாயுரம்னா எல்லு, எல்லோட வேல்யூ என்னது? அஞ்சுன்னு அப்ப அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரு ஆரங்கள் முறையே நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஒரு சென்டிமீட்டர் கொடுத்துறாங்க. அப்ப மேலே இருக்கிற ஆறு ஆரத்தோட வேல்யூ சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா சின்ன ஆரம் அது. கீழே இருக்கிறது வந்து அகலமா இருக்குது, பெருசா இருக்கும். அப்ப மேலே இருக்கிறது ஒண்ணு. அப்ப சின்ன ஆரம், அதாவது சுமால் ஆரோட வேல்யூ வந்து ஒண்ணு, கேபிட்டல் ஆரோட வேல்யூ வந்து என்னது? நாலு. இதான் வந்து இது இங்க இதுதான் வேலையா கொடுத்துறாங்க. ஹைட்லாம் தேவையில்லை. இவங்க என்ன கேட்டுக்கிறாங்கன்னா கொஸ்டின் வலைப்பரப்பு தான் கேட்கறாங்க. நம்ம நம்ம என்ன கேட்கறாங்க? வலைபரப்பு காண்க அப்படிதான் கேட்கறாங்க. அப்ப வலைபரப்போட ஃபார்முலா என்ன? இடைக்கண்டத்தோட வலைபரப்பு ஃபார்முலா என்னன்னா pi of capital R plus small r into L. இதான் வந்து அதுக்கான ஃபார்முலா. சரிதானா? இப்ப பையோட வேல்யூனா இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூனா நான்கு, சும்மா சாரி கேபிட்டல் ஆரோட வேல்யூனா ஃபோர், சுமால் ஆரோட வேல்யூ ஒன்று. இங்கே கொடுத்துருக்காங்க, அங்கே பாருங்க, கேபிட்டல் ஆரோட வேல்யூ ஃபோரு, சுமால் ஆரோட வேல்யூ ஒன்று. எல்லாமே கொஸ்டின்ல கொடுத்துறாங்க. எல்லோட வேல்யூ அஞ்சு, அந்த எல்லோட வந்து அஞ்சு, சாயுரம், அந்த எல்லுனா சாயுரம்னு அர்த்தம். அதான் அஞ்சு, அஞ்சு அப்படியே போட்டுச்சா இது இருபத்தி ரெண்டு ஏழு நாலு கூட ஒன்று ஒன்று அஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு பெருக்குனாக்கா ஐநூற்றி ஐம்பது வரும். கீழே ஏழு இருக்குது, அப்படியே ஏழு அப்படியே போட்டுச்சா இப்போ ஐநூற்றி ஐம்பது ஏழால் வகுத்துனா எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதுர சென்டிமீட்டர். இதான் வந்து இதுக்கான ஆன்சர், எழுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதுர சென்டிமீட்டர்.